வணக்கம். தனுசு ராசிக்காரங்களுக்கு மே மாத ராசி பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெளிவாக வந்து பார்க்க போகிறோம். தனுசு ராசி காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில் பார்க்கும்போது 9வது ராசி, பாக்கியஸ்தானத்தை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ராசி. அதாவது போன ஜென்மத்தில் நம்ம என்ன பாவ புண்ணியங்கள் வந்து செஞ்சுட்டு வந்திருக்கிறோமோ அதுக்குண்டான நல்ல பலன் கெட்ட பலனை வந்து கொடுக்கக்கூடிய ஒரு ராசி. உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து குரு பகவான். உங்கள் ராசிக்கு மே மாத கிரக நிலைகள் வந்து எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி மே மாதத்தில் வந்து எந்தெந்த கிரகங்கள் வந்து பெயர்ச்சி ஆகுது அப்படிங்கிறத வந்து முதல்ல பார்த்துக்கலாம். மே மாத கிரக பெயர்ச்சிகள்னு பார்க்கும்போது மே 7ஆம் தேதி புதன் வந்து மேச ராசிக்கு வந்து பெயர்ச்சி ஆகிறார். மே 15ஆம் தேதி சூரியன் வந்து ரிஷப ராசிக்கு வந்து பெயர்ச்சி ஆகிறார். மே 15ஆம் தேதி குரு பகவான் வந்து மிதுன ராசிக்கு வந்து பெயர்ச்சி ஆகிறார். மே 19ஆம் தேதி வந்து ராகு பகவான் கும்ப ராசிக்கும் கேது பகவான் வந்து சிம்ம ராசிக்கும் வந்து பெயர்ச்சி ஆகிறாங்க. கடைசியாக வந்து மே 24ஆம் தேதி புதன் வந்து ரிஷப ராசிக்கு வந்து பெயர்ச்சி ஆகிறார். இதுதான் மே மாத கிரக பெயர்ச்சிகள். மே மாதத்தில் வந்து முக்கியமாக வந்து கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் ஒன்று, மே மாதத்தை பொறுத்தளவுக்கு முக்கியமாக வந்து கவனிக்கப்பட வேண்டிய விஷயம்னு பார்க்கும்போது வருட கிரகங்கள்னு சொல்லக்கூடிய குரு பகவான் வந்து பெயர்ச்சி ஆகிறார். எப்போ? மே 15ஆம் தேதி வந்து ரிஷபத்தில் இருக்கிற குரு பகவான் மிதுனத்துக்கு வந்து பெயர்ச்சி ஆகிறார். ஏன்னா இவர் வந்து ஒரு ராசி கட்டத்தை வந்து கிட்டத்தட்ட ஒரு வருஷம் வந்து இருப்பார். ஒரு வருஷத்துக்கு ஒரு டைம் தான் வந்து ராசி கட்டத்தை வந்து மாற்றுவார். அதுக்கப்புறம் ராகு பகவான் வந்து மீனத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் கும்பத்துக்கு வரப்போகிறார். கன்னியில் இருக்கக்கூடிய கேது பகவான் வந்து சிம்மத்துக்கு வந்து போக போகிறார். மற்ற கிரகங்கள் எல்லாமே வந்து வலது பக்கம் சுற்றுனா ராகு கேதுக்கள் மட்டும் இடது பக்கம் வந்து சுற்றுவாங்க. அதுவும் வந்து ஒரு ராசி வந்து 1.5 ஆண்டு காலம் வந்து ஒரு ராசியில் வந்து இருப்பாங்க. ரெண்டு முக்கிய வருட கிரகங்கள்னு சொல்லக்கூடிய ரெண்டு முக்கிய கிரகங்கள் வந்து இந்த மே மாதத்தில் தான் வந்து பெயர்ச்சி ஆகுறாங்க. குரு பகவான் வந்து மே 15 வந்து பெயர்ச்சி ஆகிறார். ராகு கேதுக்கள் வந்து மே 19ஆம் தேதி வந்து பெயர்ச்சி ஆகுறாங்க. இதனால் வந்து 12 ராசிகளுக்கும் வந்து ஏதாவது ஒரு மாற்றங்கள் வந்து கட்டாயம் வந்து இருக்கும். அது நல்ல மாற்றமோ கெட்ட மாற்றமோ அது அவங்கவுங்களோட கிரக நிலைகளை வச்சு தான் இருக்கும். சரி, இப்போ எப்படி இருக்குது குரு பகவானுடைய பயிற்சி? உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் வந்து உங்கள் ராசிக்கு இது வரைக்கும் 6ஆம் இடத்துல இருந்தார். இப்போ வந்து 7ஆம் இடம் சொல்லக்கூடிய மிதுனத்துக்கு போயிருக்கிறது வந்து நல்ல ஒரு அற்புதமான அமைப்பு. ராசி அதிபதி வந்து ராசியை பார்க்கறதே வந்து ஒரு பெரிய ஒரு நல்ல விஷயத்தை வந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். ஏன்னா இது வரைக்கும் வந்து உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்துல குரு பகவான் இருந்தது நிறைய போராட்டங்கள், நிறைய பிரச்சனைகளை சந்திக்கிறது, கடனை சந்திக்கிறது, வழக்குகளை சந்திக்கிறது, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகளை வந்து நீங்கள் சந்திச்சுட்டு இருந்திருப்பீங்க. அதெல்லாமே வந்து முற்றிலும் வந்து விலகக்கூடிய ஒரு அமைப்பு தான். ஏன்னா ஆறாம் இடம் அப்படிங்கிறது எதிர்ப்புகளை வந்து குறிக்கக்கூடிய ஒரு இடம். அந்த இடத்துக்கு போய் உங்கள் ராசி அதிபதி போகும்போது அங்கே இருக்கக்கூடிய விஷயத்தை தான் அவர் வந்து எடுத்து கொடுக்க முடியும். அப்போ அந்த இடத்துல தான் பிரச்சனைகள் நிறையா இருக்குது. அப்போ அதுதான் வந்து வெளியில் வரும். இப்போ வந்து அவர் ஏழாம் இடத்துக்கு போகும்போது ஏழாம் இடம் வந்து நல்ல விஷயத்தை வந்து குறிக்கக்கூடிய ஒரு இடம். ஏழாம் இடங்கிறது நமக்கு சமமான நபர்கள், வாழ்க்கை துணையை வந்து குறிக்கிறது, கூட்டு தொழிலை வந்து குறிக்கக்கூடிய ஒரு இடம். அந்த இடத்துக்கு வந்து உங்கள் ராசி அதிபதி போய் ஜென்ம ராசியை பார்க்கறது வந்து நல்ல ஒரு அற்புதமான அமைப்பு. அந்த ராசியை குரு பகவான் பார்த்தாலுமே வந்து அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். ராசி அதிபதியாக இருந்து அவர் ஜென்ம ராசி பார்க்கறது வந்து கூடுதல் பலம். கடன், சின்ன சின்ன கடன் ஏதாவது இருந்ததுன்னா அதை எல்லாமே வந்து கட்டாயம் வந்து நீங்கள் அடைச்சிருவீங்க. சந்திரன் தான் வந்து உடல் காரகன், மனோ காரகன், என்ன ஓட்டத்துக்கு வந்து காரகன் சொல்லக்கூடிய ஒரு கிரகம். அவர் மேலே குருவுடைய ஒளி விழுகும்போது நல்ல ஒரு அற்புதமான பலனை வந்து கொடுப்பார். முடிவெடுக்கிறதுல இதுவா அதுவாங்கிற அந்த குழப்பமே இருக்காது. தெளிவாக வந்து முடிவெடுப்பீங்க. ஆரோக்கிய விஷயங்கள் சிறப்பாகவே இருக்கும். நோய் தொந்தரவுகள் இருக்காது. மனசு வந்து கொஞ்சம் தெளிவாக இருக்கும். தாயாருடைய உடல் ஆரோக்கிய விஷயம் சிறப்பாகவே இருக்கும். ஏன்னா சந்திரன் தான் வந்து தாயாரை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம். அப்போ தனுசு ராசிக்காரங்களுக்கு இது வரைக்கும் தாயாருக்கு ஏதாவது உடல் ரீதியாக பாதிப்புகள் இருந்தாலுமே அதெல்லாமே வந்து முற்றிலும் விலகிடும். ஏன்னா குரு பார்வைக்கு கோடி குற்றம் நிவர்த்திங்கிறது ஜோதிட பழமொழி. அதன் அடிப்படையில் குருவுடைய பார்வை விழுகும்போது எந்த தோஷமாக இருந்தாலுமே வந்து நிவர்த்தி அடைஞ்சிரும். அதுக்கப்புறம் வந்து உங்கள் ராசிக்கு தனாதிபதி மூன்றாம் அதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் உங்கள் ராசிக்கு நான்காம் இடம்னு சொல்லக்கூடிய கேந்திரஸ்தானத்துக்கு தான் வந்து போயிருக்கிறார். அப்போ ரெண்டாம் இட விஷயங்கள் மூன்றாம் இட விஷயங்கள்லாம் உங்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் வந்து நடக்கும். தன வரவுகள் வந்து சிறப்பாகவே இருக்கும். முயற்சிகள் வந்து வெற்றி அடையிறதுக்குண்டான ஒரு அமைப்பு. இளைய சகோதர சகோதரிகள் மூலிமா வந்து ஏதாவது ஒரு ஆதாயம், கம்யூனிகேஷன் சார்ந்த விஷயத்துலேயும் வந்து கட்டாயம் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலனை வந்து கொடுக்கும். ஏன்னா கேந்திரத்தில் ஒரு கிரகம் இருக்கும்போது அதோடைய ஆதிபத்தியங்கள் வந்து சிறப்பாக வந்து வேலை செய்யும். ராசி அதிபதி தான் சுகாதிபதியாக இருந்து அவர் ஏழாம் இடத்துக்கு போகிறதுனால வீடு, வண்டி, வாகனங்கள் சார்ந்த விஷயத்திலும் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் வந்து நடக்கும். ஏன்னா நான்காம் அதிபதி வந்து கேந்திரஸ்தானத்துக்கு போகிறதுனால வீடு, வண்டி, வாகனங்கள் சார்ந்த விஷயத்துலையும் ஏதாவது ஒரு ஆதாயம், சுக மேன்மைகள் ஏற்படுறது, தாயார் சம்மந்தப்பட்ட விஷயத்துலேயும் ஒரு நல்ல பலன்கள் நடக்கிறது. கல்வி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு எல்லாமே வந்து சிறந்த ஒரு கல்வி வந்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து சிறப்பாக வந்து உண்டு. நான்காம் இடத்துக்கு சனி போயிருக்கிறது அந்த கல்வியில் கொஞ்சம் மந்தத்தன்மையை கொடுத்தாலுமே குரு பகவான் வந்து கேந்திரஸ்தானத்துக்கு போகும்போது நல்ல ஒரு பலமாக இருப்பார். அப்படிங்கும்போது அந்த யோக பலன்கள் எல்லாமே சிறப்பாக வந்து நடக்கும். உங்கள் ராசிக்கு வந்து பாக்கியாதிபதினு சொல்லக்கூடிய சூரிய பகவான் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல உச்ச பலம் அடைஞ்சிருக்கிறது சிறப்பு தான். அப்படிங்கும்போது பாக்கிய மேன்மைகள் ஏற்படுறது, பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த விஷயத்தில் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் நடக்கிறது, இந்த மாதிரி யோக பலன்கள் வந்து நடக்கும். இது வந்து மே 15ஆம் தேதி வரைக்கும் தான் வந்து நடக்கும். ஏன்னா சூரியன் வந்து அந்த இடத்துல தான் மே 15ஆம் தேதி வரைக்கும் தான் இருக்கிறார். அதுக்கப்புறம் உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துக்கு வந்து போயிடுவார். ஏன்னா ரிஷபத்துக்கு வந்து மே 15ஆம் தேதி வந்து பெயர்ச்சி ஆயிடுவார்.
உங்கள் ராசிக்கு யோகாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்துல வந்து நீச்ச பலம் அடைகிறது வந்து கொஞ்சம் சாதகமற்ற அமைப்பு தான். ஏன்னா செவ்வாய் தான் வந்து தனுசு ராசிக்காரங்களுக்கு வந்து முதல் தரமான யோகாதிபதி. அதுக்கப்புறம் செவ்வாய் தான் வந்து உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்துல மறைவு ஸ்தானத்துக்கு போய் அங்கே நீச்ச பலம் அடைகிறது வந்து கொஞ்சம் சாதகமற்ற அமைப்பு. அப்போ 5ஆம் இட விஷயங்களில் ஏதாவது சின்ன சின்ன பாதிப்புகளை வந்து கொடுக்கும். 5ஆம் இடம் அப்படிங்கிறது பூர்வீக சொத்துக்களை குறிக்கிறது, குழந்தை பிறப்பு குறிக்கிறது, அதிர்ஷ்டம், மன மகிழ்ச்சி, இது சார்ந்த விஷயத்தில் ஒரு சின்ன மைனஸ் இருக்கும். குழந்தைகளுக்கு ஏதாவது தேவையில்லாத விரைய செலவுகள் வந்து ஏற்படுறது, பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த விஷயத்தில் வந்து ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனைகள் நடக்கிறது, பங்காளி வர்க்கத்தின் மூலிமா வந்து ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனைகள் வந்து நடக்கிறது, குலதெய்வ கோயிலுக்கு போகலான்னு நினைப்பாங்க, திடீர்னு ஏதோ ஒரு காரணத்தினால தடைப்பட்டு நின்றது, இரத்த உறவுக்கு காரகன் அப்படிங்கிறதுனால அண்ணன் தம்பிகளோட ஏதாவது தேவையில்லாத மனஸ்தாபங்கள் வந்து வரலாம். பெண்களுக்கு வந்து கணவர் காரகன் வந்து செவ்வாய் தான். அப்போ அவர் போய் 8ல் மறைஞ்சு நீச்ச பலம் அடைஞ்சிருக்கிறதுனால பெண்களுக்கு வந்து தனுசு ராசிக்காரங்களுக்கு கணவர் கூட தேவையில்லாத ஏதாவது சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வந்து வர்றதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு வந்து உண்டு. அதனால் எதுலேயுமே கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது வந்து நன்மை அளிக்கும். இல்லாட்டி தேவையில்லாத கணவர் கூட மனஸ்தாபங்கள் வந்து ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு வந்து உண்டு. இருந்தாலும் உங்களை வந்து பெரிய அளவில் வந்து பாதிக்காது. என்ன காரணம் அப்படின்னா குரு பார்வை உங்கள் ராசிக்கு விழுகுது. அப்படிங்கும்போது பெரிய பிரச்சனைக்குள்ளே போய் நீங்கள் கட்டாயம் வந்து மாட்டிக்க மாட்டீங்க. அதுக்கப்புறம் உங்கள் ராசிக்கு 7ஆம் அதிபதி 10ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய புத பகவான் உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்துக்கு வந்து போகிறார். எப்போ போகிறார்? மே 7ஆம் தேதி வந்து போகிறார். உங்கள் ராசிக்கு 7ஆம் அதிபதி 10ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய புத பகவான் உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்துக்கு போகிறது வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். அப்போ தொழில் சார்ந்த விஷயங்கள், திருமணம் சார்ந்த விஷயத்தில் வந்து கட்டாயம் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் வந்து நடக்கும். திருமண முயற்சி எடுத்துகிட்டு இருக்கிற தனுசு ராசிக்காரங்களுக்கு அந்த திருமண முயற்சிகள் வந்து சக்ஸஸ் ஆகிறதுக்குண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. கூட்டு தொழில் சார்ந்த விஷயத்தில் வந்து கட்டாயம் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் வந்து நடக்கும். சரியான கூட்டாளிகளை வந்து எதிர்பார்த்துட்டு இருக்கிற தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கூட்டாளிகள் வந்து அமையறக்குண்டான ஒரு வாய்ப்பு வந்து ஏற்படும். நண்பர்கள் மூலிமா வந்து ஏதாவது ஒரு நல்ல பலன்கள், மாமன் மூலிமா ஏதாவது ஒரு நல்ல பலன்கள் வந்து உங்களுக்கு கட்டாயம் வந்து நடக்கும். ராசிக்கு வந்து 6ஆம் அதிபதி லாபாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் உங்கள் ராசிக்கு கேந்திரஸ்தானத்தில் உச்சபலம் அடைஞ்சிருக்கிறது வந்து சிறப்பு. அவரே லாபாதிபதியாக இருக்கிறனால பெரிய அளவில் வந்து எந்த ஒரு பாதிப்புகளும் வந்து ஏற்படாது. என்ன பிரச்சனை வந்தாலுமே வந்து உங்கள் ராசியாதிபதி வந்து உங்கள் ராசி பார்க்கறதுனால எந்த பிரச்சனையாக இருந்தாலுமே வந்து அதில் ஒரு பாதுகாப்பு வந்து உங்களுக்கு நடந்துடும். பாவகிரகங்கள் எப்பவுமே வந்து 3ஆம் இடத்துல வரும்போது ஒரு நன்மையான பலன்களை கொடுப்பாங்க அப்படிங்கிறது ஜோதிட விதி. அதன் அடிப்படையில் 3ஆம் இடத்துக்கு ராகு வர்றதுனால வேற்று மதம், வேற்று மொழி பேசுகிறவங்க, அந்நிய நபர்கள் மூலிமா வந்து ஏதாவது ஒரு ஆதாயங்கள் வந்து நடக்கிறது. வெளிநாடு வெளி மாநிலம் சார்ந்த விஷயத்துலையும் வந்து கட்டாயம் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் வந்து நடக்கும். இது வரைக்கும் 10ஆம் இடத்துல கேது பகவான் இருந்து உங்களுக்கு தொழில் சார்ந்த விஷயத்தில் ஏதாவது தேவையில்லாத பிரச்சனைகளை வந்து கொடுத்துட்டு இருந்த கேது பகவான் இப்போ அந்த 10ஆம் இடத்தை விட்டு 9ஆம் இடத்துக்கு வர்றதுனால வரைக்கும் நடந்துட்டு இருந்த தொழில் சார்ந்த விஷயத்தில் ஏதாவது பிரச்சனைகள் இருந்ததுன்னா அது எல்லாமே வந்து ரெடியாக இருக்குண்டான ஒரு அமைப்பு எல்லாமே வந்து சிறப்பாக வந்து உண்டு. ஸோ தனுசு ராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு உங்கள் ராசி அதிபதி வந்து உங்கள் ராசியை பார்க்குறது வந்து நல்ல ஒரு அற்புதமான அமைப்பு. எந்த ஒரு யோகமாக இருந்தாலுமே வந்து உங்களுக்கு முழுமையாக வந்து கிடைக்கும். மே மாத கிரக அமைப்பை பொறுத்தளவுக்கு தனுசு ராசிக்காரங்களுக்கு வந்து ஒரு நல்ல கிரக அமைப்பு இருக்கிறதுனால மேக்சிமம் அதிர்ஷ்டமான பலன்களே உங்களுக்கு நடக்கும்னு சொல்லி மீண்டும் அடுத்த ராசியான மகர ராசியில் சந்திக்கலாம் நண்பர்களே. வணக்கம், வாழ்த்துக்கள்.